அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான ப்ரோமோ 1ல் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவோட தங்கச்சி வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு நியூஸ் வந்து வந்திருக்குது. நம்ம அதுக்கப்புறம் தான் சுதாரித்து பார்க்கும்போது தெரியுது, ஆமாம் அது அர்ச்சனாவோட தங்கச்சி தான். நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா, அந்த வீடியோலாம் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது இப்போ அர்ச்சனாவுடைய தங்கச்சியும் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு. என்ன அர்ச்சனாவுக்கு வந்து ஸ்பெஷல் சலுகை எதுவும் கொடுக்குறாங்களா அப்படின்னு தெரில. அது என்ன அர்ச்சனாவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய அப்பா அம்மா ஜோடியாக வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய தங்கச்சி உள்ளே வருது. இன்னும் விசித்ரா அவர்கள் ஃபேமிலியிலேருந்து யாருமே வரலையாடா. இன்னும் அந்த இதில் கூட காணோம், எவனையும் ஒருத்தனை காணோம். அர்ச்சனா ஃபேமிலியில் இருக்க அப்பா அந்த பசங்க யாரையுமே காணோம். இதுலனா தினேஷோட அப்பா அம்மா தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் பல தெரியாத அப்பா அம்மானால தெரியாத மூஞ்சியாக இருக்குது. ஆனால் கண்டுபிடிச்சிட்டாங்க எல்லாரும் இணையத்தில் அர்ச்சனாவோட தங்கச்சி தான் இது. நான் கூட அர்ச்சனாவோட அக்காவான்னு தமிழ்னு வச்சுருப்பேன். உடனே கொந்தளிச்சிடாதீங்க, ஒரு பார்க்கறதுக்கு அப்படி தான் இருக்குது. இது வந்து அக்காவான், அர்ச்சனா வந்து அக்காவான் தங்கச்சியான். அதான் அன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டேன்ல, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் பிக்கப் பண்ணிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அர்ச்சனா மேடம் சொல்லியிருந்தாங்களே, அதாங்க. சரி, திருப்பி வன்மத்தை கக்க வேணாம். எப்படியோ பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய தங்கச்சியும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அர்ச்சனா வந்து விஜய் டிவி ப்ரொடக்ட் தானே, அப்போ வரத்தானே செய்வாங்க. நன்றி, வணக்கம்.